பதிமூணு வருஷம் ஆனால் வீடாக இருந்தாலும் பெயிண்ட் பண்ணணும், பொம்மையாக இருந்தாலும் பெயிண்ட் பண்ணுங்க. நான் வந்து இந்த பொம்மை வாங்கி பதிமூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப மங்கலாக ரொம்ப பழசாக தெரிஞ்சார். நானே யோசிச்சுட்டு இருந்தேன், இந்த பொம்மைக்கெலாம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் எடுத்தது சின்ன பொருளாக சாய்பாபாவை தாங்க எடுத்தேன். சாய்பாபாவை பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கடையில் போய் பெயிண்ட் வாங்கிட்டு வந்தேன். என் பொண்ணு வந்து எல்லா பொருளும் அப்படியே வச்சுருந்தாங்க. பெயிண்ட் ப்ரஷ்ஷு அவள் ட்ராயிங் கிளாஸ்லாம் போகும்போது வாங்கி கொடுத்துருந்தேன். எல்லாமே பொக்கிஷமாக அப்படியே வச்சுருந்தா. எல்லாம் பரண மேலே இருந்தது. நாள் ஒரு வால் டெக்கர் சும்மா பண்ணி ட்ரை பண்ணேன். அன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இதெல்லாம் வச்சு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் திறந்து பார்த்தா ப்ரெஷ் இருந்தது. அதுக்கப்புறம் கடையில் போய் பெயிண்டிங் மட்டும் வாங்கிட்டு வந்து இந்த சாய்பாபாவை ஒயிட் கலரே கொடுத்துட்டேன். ஏன்னா வேறு கலர் கோல்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஒயிட் அடிச்சுட்டு பார்த்தா எனக்கு என்னமோ அவ்வளோவா வந்து செட் ஆன மாதிரி தெரியல. சரி வேறு என்ன கலர் அடிக்கலான்னு யோசிச்சுட்டு ஒயிட்டையும் ரெட்டையும் மிக்ஸ் பண்ணால் லைட் பிங்க் வரும். அதுக்கப்புறம் லைட் பிங்க்காக மாற்றிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க சாமியை நம்மளுக்கு பிடிச்ச கலரில் நம்ம கையால் பெயிண்ட் பண்ணி சாமி கும்பிடும்போது அதில் இருக்க ஆனந்தமே ஆனந்தந்தாங்க.